விருதுநகர் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் Tamilnadu துப்புரவு மற்றும் தூய்மை காவலர் பொது தொழில் சங்கம் சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு மனு கொடுக்க காத்திருக்கும் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு மாநில தலைவர் மாரியப்பன், துணைத் தலைவர் சந்திரன் தலைமை வகித்தனர். விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் லக்ஷ்மி முன்னிலை வகித்தார். போராட்டத்தில் நத்தம் புறம்போக்கில் உள்ள குடியிருப்புகளுக்கு அனைத்து சமுதாயத்திற்கும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும், அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் மகளிர் உரிமைத் தொகை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஏராளமான துப்புரவு மற்றும் தூய்மை காவலர்கள் கலந்து கொண்டு கோஷமிட்டனர்.
ஓட்டு போட்ட மக்களை ஏமாத்தாதே, ஏமாத்தாதே, அலைக்கலைக்காதே, அலைக்கலைக்காதே. வழங்கிடு, வழங்கிடு, இலவச வீட்டு மனை உடனடியாக வழங்கிடு. ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஏமாத்தாதே, ஏமாத்தாதே. ஓட்டு போட்ட மக்களை தூய்மை காவலர்களை அலைக்கலைக்காதே, அலைக்கலைக்காதே. வழங்கிடு, வழங்கிடு, இலவச வீட்டு மனை உடனடியாக வழங்கிடு. ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஏமாத்தாதே, ஏமாத்தாதே. ஓட்டு போட்ட மக்களை தூய்மை காவலர்களை அலைக்கலைக்காதே, அலைக்கலைக்காதே. நீங்க யாருன்னா 200 ரூபா கொடுங்க, 300 ரூபா கொடுங்க. இன்னைக்கு இதுல எல்லா சமுதாயம் வந்திருக்காங்க. எதுக்கு வந்திருக்காங்க? என்னை நம்பி தானே வந்திருக்காங்க. ஆளுக்கு 200 ரூபா அவங்கவுங்க போட்டு தான் வந்திருக்காங்க. நான் யாருக்கும் போட்டு கொடுக்கல, அவங்களாம் போடுங்க. ஏன்னா அவங்களுக்கு உரிமை இருக்குது. அதில் குடிக்கிற வீட்டுக்கு 30 வருஷமா இருந்தா அவங்களுக்கு வந்து இடத்த சட்ட முறையா வந்து அளக்கல, நம்பர் படி கொடுத்துருக்காங்க. நாங்களும் 10 வருஷமா இப்போ அலைஞ்சிட்டு இருக்கோம். கேளுங்க, 2010ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கெல்லாம் உங்களுக்காக தான்.